ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கார்த்திகை கிருத்திகை என்றதுனால காலையிலே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கோலங்கள் போட்டு மாவிலை தோரணம் எல்லாம் கட்டி வீடெல்லாம் கோலங்கள் போட்டு முருகப்பெருமானுக்கு படையல் போடுறதுக்காக பூஜை ரூமில் படையல் வேலை நடந்து கொண்டு இருக்கிறது பாருங்கள். ஸோ முருகர் படம் இல்லாமல் எல்லா சாமி படங்களுக்கும் பூ போட்டு விளக்கேற்றி வாழை இலை போட்டு படையல் போடுறதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ பகலில் படையல் வேலையை முடிச்சிட்டோம். ஈவினிங்கில் தீப திருநாளை முன்னிட்டு, கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு, கார்த்திகை மாதம் என்றாலே காரிருள் மாதம். ஸோ நம்ம விளக்கு ஏற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா காரிருள் நீங்கி ஒளிமயம் ஒளி தெரியறதுக்காக தீபம் ஏற்றுவோம். ஸோ அது நம்ம வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலமாக இருக்க வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணங்களோடு நம்ம அந்த வேலையை பகவானுடைய அருளோடு செய்வோம். ஸோ அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒளிமயமான எதிர்காலம் தோன்றும் என்ற நம்பிக்கையோடும் நல்ல எண்ணங்களோடும் நாங்கள் இந்த வீடியோவை படையல் முடிந்தவுடன் அந்த வீடியோ கண்டினியூஸாக வரும். எங்கள் வீட்டோட விளக்கேற்ற வீடியோவும் கண்டினியூஸாக வரும், பாருங்கள். நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லார் வீட்லேயும் அந்த விளக்கேற்றது நடக்கும். ஸோ நான் படையல் ரெடியானோடனே கற்பூரம் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு இந்த படையலை நைவேத்தியம் பண்ணி தேங்காய் உடைத்து சமர்ப்பிக்கின்றோம். ஸோ ஈவினிங்கில் பார்த்திங்கன்னா எங்கள் தெருவெல்லாம் விளக்கு போட்டு நல்லா அலங்காரமாக இருக்குது பாருங்கள். எல்லோருடைய வீடுகளையும் வண்ணமயமான விளக்குகள். எங்கள் வீட்லேயும் எலக்ட்ரிக்கல் லைட்டு, அது இல்லாமல் கீழே அகல் விளக்கில் விளக்கேற்றிருக்கும். பார்த்துட்டு எங்கள் வீட்டோட கார்த்திகை தீபம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து.
உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா. விளையாட ஓடி வா முருகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் கொல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசை தாங்குதே வா. கண்ணோடு ஒளியில்லை வழிகாட்ட வா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை.